அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlogோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எலுமிச்சம்பழம் ஊறுகாய் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு அறுபது எழுபது பழத்துக்கு பக்கம் எடுத்திருக்கேன். பழங்களை நல்லா கழுவி தொடச்சி சுத்தமாக ஈரம் இல்லாத அளவுக்கு தொடச்சிட்டு இது மாதிரி, அதாவது ஒரு எலுமிச்சம்பழத்தை நாலாக இல்லை எட்டாக கட் பண்ணி இது மாதிரி போட்டுக்கணும். கட் பண்ணி ஒரு நம்ம வந்து சில்வர் பாத்திரத்துல எல்லாம் போட்டால் ஊறுகாய் போடுறதுக்கு எப்பவும் உப்பு போட்டு அந்த புளிப்பு சுவையும் உப்பும் சேர்ந்து பாத்திரத்தை அரிச்சிரும். அதனால் பீங்கான் ஜாடியிலையோ இல்லைன்னா இது மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது வேணால் இது கிளாஸ் ஜார்லேயோ இல்லைன்னா செராமிக் ஜார்லேயோ நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சம்பழத்தை அது மாதிரி கட் பண்ணிவிட்டு கல்லுப்பு கல்லுப்பு நல்லா ஒரு ஒன்றரை கையளவுக்கு கல்லுப்பு போட்டு நல்லா ஊற விட்டுறணும். ஒரு நாள் கழித்து, அதாவது ஃபஸ்ட் நாள் கட் பண்ணி கல்லுப்பெல்லாம் போட்டு ஊற வச்சோம்னா அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டு அந்த எலுமிச்சம்பழம் கொஞ்சம் ஊறி வரும். அதையே ஒரு நாலஞ்சு நாளைக்கு நல்லா குலுக்கி குலுக்கி விட்டோம்னா நம்மளுக்கே அது திறந்து பார்த்தாலே தெரியும் பழம் நல்லா ஊறி இருக்கிறது. அதே போல் எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி போடும்போது நம்ம வந்து அப்படியே போடாமல் அதோட தோல்லிருந்து கொஞ்சம் அந்த சாரெல்லாம் கசக்கி விட்டு புழிஞ்சு விட்டு போட்டோம்னா நல்லா இது மாதிரி உப்போடு சேர்ந்து அந்த சாறில் நல்லா காய் வந்து ஊறி நல்லா மெழுகோட்டை ஊறிடும். அப்போது ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த தோல் வந்து நல்லா ஊறி நம்ம கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது மாதிரி நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனி வரமிளகாய் தூள் ஒரு நூறு கிராம் பேக்கெட் நான் அப்படியே ஃபுல்லாக போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா வடச்சட்டியில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அதே போல் கூடவே வெந்தயம், இதையெல்லாம் வந்து தனித்தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். வெந்தயம் கடுகு போட்டு வறுத்து எடுக்கும்போது நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் நிறையவே போட்டுட்டா ஊறுகாய் நல்லா மணமாக இருக்கும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் போட்டு வறுத்து எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கணும். அந்த பவுடரும் கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதையும் எடுத்து இந்த ஊறுகாய்க்குள்ளே போட்டு நல்லா எல்லாத்தையும் ஈவனாக கலக்கி விட்டுட்டு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், நம்ம ஊறுகாய்க்கு எந்த அளவுக்கு உப்பும் எண்ணெயெல்லாம் நிறைய சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு ஊறுகாய் டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாக கெடவும் செய்யாது. அதனால் நல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய நல்லெண்ணெய் நம்ம கடாயில் ஊற்றி நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் கடுகு போட்டதுக்கப்புறம் நல்லா ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுறணும். அதில் ஒரு துளி கூட சூடு இருக்கக்கூடாது. பச்சை தண்ணி மாதிரி ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயை எடுத்து இந்த ஊறுகாய்க்குள்ளே ஊற்றி எல்லாத்தையும் நல்லா ஈவனாக கலக்கி இது மாதிரி எடுத்தோம்னா அருமையான ஊறுகாய் ரெடி ஆயிரும். இந்த ஊறுகாய் எடிட் பண்ண பண்ணவே எனக்கு நாக்கில் ஊற ஆரம்பிச்சிருச்சு. இது மாதிரி ஊறுகாய் செஞ்சு வச்சிட்டோம்னா வெய்ய காலத்துக்கு நம்ம கம்மங்கூழ், ராய்க்கூழ், தயிர் சாதம், பழைய சாதம் எல்லாம் கரைச்சி குடிக்கும்போது ஒரு பீஸ் கூட வச்சுட்டு குடித்தாங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இந்த ஊறுகாய் தாளிச்சன்னைக்கு வீட்டில் ராய்க்கூழ் செஞ்சுருந்தேன். இப்படி தான் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் கூழுக்கு ஒரு துண்டு ஊறுகாய் வச்சு.